அண்மை செய்தி. தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம் தொடர்பான நேரடி தேர்வு முறையில் இருந்து நானூறு பேருக்கு விலக்கு அளிப்பது தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்றது. அது தற்பொழுது நவம்பர் பத்தாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் முகேஷ் இணைப்பில் இருக்கிறார். முகேஷ், இதனுடைய கூடுதல் விவரம் என்ன?
ஆஹ் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று இருக்கிறோம். ஆனால் அதுக்கு பிறகு வந்து போட்டித் தேர்வு வந்து ஆசிரியர்களிடையே நடத்தக்கூடாது என்று உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டிருந்தன. அந்த வழக்கில் வந்து நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சபீக் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆஹ் தமிழ்நாடு தமிழ தமிழகத்தில் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஆசிரியர்களுக்கான தேர்வு அறிவிப்பு வெளியிட்டது. போட்டித் தேர்வு மூலம் வந்து அதில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து ஆசிரியர் தகுதி தேர்வு மூலம் தேர்ச்சி பெற்றிருக்கிற நிலையில வந்து போட்டித் தேர்வு என்பது ஒரு கூடுதல் சுமையாக இருக்கிறது. அது போன்று நடத்தக்கூடாது என்று வழக்குகள் தொடரப்பட்டிருந்தன. பத்தாண்டுகளுக்கு மேல் காத்திருக்கும் நிலை, பணி நிரந்தரமாக்கப்படுவோம் என்று காத்திருக்கும் நிலையில் இது போன்ற போட்டித் தேர்வு நடத்தப்பட்டால் மீண்டும் தங்களோட வாய்ப்பு வந்து பறிபோகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆஹ் பள்ளிக்கல்வித்துறை தரப்புல தற்போது வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பு வந்து உயர்நீதிமன்ற உத்தரவு கட்டுப்பட்டதுதான், அனைவரும் ஆஹ் ஒரே மாதிரியாக தான் கருத முடியும் என்றும் நீதிபதிகள் முன்பு அரசு தரப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆஹ் அப்போது நீதிபதிகள் இந்த வழக்கு தொடர்ந்திருக்கின்ற நானூறு பேரையும் தனிப்பிரிவாக கருதி பணியிடங்களை ஒதுக்க முடியுமா என்று பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் ஆஜராகி விளக்கம் அளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை பத்தாம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
உங்களுடைய தகவலுக்கு நன்றி முகேஷ்.